ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kairali சமையல். இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, புட்டும் நேந்திரங்காய் வேக வச்சதும், இது ரெண்டும் தான் நல்ல காம்பினேஷன். அதை இன்றைக்கி செஞ்சிடலாம். வெட்டிட்டு இப்படி இப்படி இடையில இடையில ஒரு கீறல் போட்டு விட்டுட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சா போதும். அதுக்கு இட்லி பானையை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு வாழை இலையும் போட்டிருக்கேன். நம்ம எல்லாமே நேச்சுரலாக பண்ணுறதுனால இதையும் அப்படியே பண்ணிடலாம். தட்டில் போட்டு வேக வச்சா போதும். ஆனால் நான் ஒரு இலையும் கூட போட்டோம்னா அந்த இலையோட ஃப்ளேவரும் கிடைக்கும்ல. 2 நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா வேக வைக்கணும். வெந்து அது வந்து அந்த தசையெல்லாம் வெளியில் வரணும். அப்போ தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் காமிக்கிறேன். நீ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்து இந்த நேந்திரங்காய் எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். இது இன்னும் நல்லா வேக வேண்டியது இருக்குது. வெந்துருச்சு. ஆனால் நான் சொன்னேன்ல, இது வெந்து இந்த தசையெல்லாம் வெளியில் வரணும். இது வேகட்டும். அந்த டைமில் புட்டும் கூட ரெடி பண்ணிடலாம்.
வறுத்த அரிசி பொடி ஒரு 4 குழிக்கரண்டி புட்டு பொடி எடுத்திருக்கேன். இப்போ வந்து எல்லாமே மிஷினில் தான் வறுக்கிறது. அதுக்கு வந்து ஒரு 2 கரண்டி ஊற்றி பார்த்துட்டு நம்ம இன்னும் எவ்வளோ தேவைப்படுதுன்னு அப்புறம் பார்க்கலாம். தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த அளவு உப்பு சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் கூட சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்துனா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். 4 கரண்டி அரிசி பொடிக்கு 4 கரண்டி தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை வந்து நல்லா பிசையணும். உதிரி உதிரியாக வரணும். மாவு இப்படி இருக்குது, உருண்டை உருண்டையாக இருக்குது. இதை வந்து கையிலேயே இப்படி நசுக்கி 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 அதை வந்து உதிரி உதிரியாக ஆக்கணும். இதை வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனா நமக்கு தாராளமாக புட்டு பொடி மாதிரி நல்லா நல்ல கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிரும். அப்படி செஞ்சுட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து புட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து இப்படி ஒரு கொலாய் புட்டுன்னு சொல்லிட்டு கொலா புட்டு உண்டாக்குற ஒரு பாத்திரம், இன்னொன்று வந்து கொட்டாங்குச்சி ஷேப்பில் இருக்கிற இப்படி ஒரு பாத்திரம். இது ரெண்டும் இல்லைன்னா கூட அன்னன்னைக்கு நம்ம எடுக்கிறோம்ல தேங்காய், அந்த சிரட்டையும் கூட எடுத்துக்கலாம். இது கொட்டாங்குச்சியும் கூட எடுத்துக்கலாம். என்னென்னா ஒரு உருளைக்கிழங்கு இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த குக்கருக்கு மேலே இதை இப்படி வச்சுட்டு இந்த கொட்டாங்குச்சி இப்படி வச்சு இதில் தேங்காய் போட்டு வேக வைக்கலாம். இது ஒரு சிம்பிள் மெத்தட். இந்த பாத்திரம் ஒன்றும் புட்டு செய்கிறதுக்குரிய பாத்திரங்கள் ஒன்றும் இல்லைன்னா ஆடாமல் இருந்துக்கும். இனி வந்து நம்ம இப்போ நமக்கு 2 டைப்பு பாத்திரம் இருக்கிறதுனால நம்ம பாத்திரத்திலே செஞ்சிடலாம்.
இதை வந்து இந்த பாத்திரத்துக்கு உள்ள, இது சிரட்டை புட்டு குட்டி அப்படின்னு சொல்கிறது மலையாளத்தில், இந்த செய்கிற பாத்திரத்துக்கு. இதுக்குள்ளே வந்து ஆவி வந்து ஏறுறதுக்கு ஒரு சின்ன ஓட்டை போட்ட ஒரு தட்டு, அதை இப்படி போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு புட்டு மாவை நான் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன்.
பொடியை வந்து
இந்த குட்டியில் போட்டு வேக வச்சிடலாம். அது உதிரி உதிரியாக இருந்தால் தான் புட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். உருண்டை உருண்டையாக நிறைய உருண்டை உருண்டையாக இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை விட நல்லது இப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். மேல்ட்டு அப்படி கொஞ்சம் தேங்காய் வச்சிடலாம். தேங்காய் வச்சு ஒரு லைட்டாக கொஞ்சம் அமுத்தி விடணும். அப்போ தான் அந்த ஷேப்பில் அது வந்து கிடைக்கும், இல்லாட்டி உதிர்ந்து போயிடும். அப்படி அதை வச்சு மூடிடலாம். மூடி ஒரு 2 நிமிஷம் போதும் வேகிறதுக்கு. தீ ஜாஸ்தி பண்ணி வேக வச்சிடலாம். இப்போ நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே கமுத்திட்டா போதும். அவ்வளோதான், இது முடிஞ்சது. புட்டு வெந்துருச்சு. இனி நேந்திரம் பழம், ஏத்தப்பழம் எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். அது இப்போ அது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டெலிஷியஸான ஃபுட்டு. எவ்வளோ வியாதியஸ்தராக இருந்தால் கூட சாப்பிடலாம். காரணம் என்னென்னா இது ஆவியில் வெந்ததுனால இது எல்லாருக்கும் சூட்டபுளான ஒரு ஃபுட்டு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.